Hi, hello, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம best 10 places to visit in Munnar. மூணாரில் டைமிங்கோட அண்ட் காஸ்ட்டோட என்னென்ன பிளேசஸ் இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மண்குளம் பேம்பு போட் ரைட். ஸோ காலையில் 8 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் நீங்கள் இந்த போட் ரைட் போகலாம். பெஸ்ட் போட் ரைட் எவர். உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது லாங்கெஸ்ட் ஜிப்லைன் மூணாரில் தான். ஸோ இது காலையில் 8 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் இருக்கும். இதுக்கு ஜிப்லைனுக்கு அவங்க காஸ்ட் வந்து 3500 பர் ஹெட் அவங்க வந்து கட்ட சொல்கிறாங்க. ஸோ லாங்கஸ்ட் ஜிப்லைன் நீங்கள் பார்த்த மாதிரி இருக்கும். பட் அமௌண்ட்டு நீங்கள் பேரம் பேசினா கொஞ்சம் குறைப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்பாட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழுகுமலை சன்ரைஸ் வியூ தான். மார்னிங் 5 ஏஎம்க்கெல்லாம் நீங்கள் அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 8 ஏஎம்குள்ளே நீங்கள் அந்த சன் ரைஸை வந்து ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கு சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஸோ க்ளவுட்ஸ் எல்லாம் கீழே, அதுக்கு மேலே சன்ரைஸ் ஆகிறது ஒரு பெஸ்ட் ஸ்பாட். நீங்கள் மூணாரில் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பிளேசஸாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கலரி க்ஷேத்ரா அப்படின்னு சொல்லுன கலரி பாயிண்ட் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த கலரி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ, கேரளா ட்ரெடிஷனில் இருக்கும். இது 5 PM to 7 PM நடக்கும். ஒருத்தருக்கு 300 ருபீஸ் கிட்ட சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் நீங்கள் இதை உட்காந்து ஃபுல்லாக பார்க்கலாம். இதில் கலரி மட்டும் இல்லை, அந்த ஃபயர் யூஸ் பண்ணி நம்ம வந்து பண்ணுற அந்த டெக்னாலஜி எல்லாம் நம்ம பார்க்கலாம், பார்க்க முடியும். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக, ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஸ்பாட் நீங்கள் கலரி பற்றி பார்க்குறதுக்கு. அண்ட் அடுத்த ஸ்பாட் 33 வாட்டர் ஃபால்ஸ் மூணாரில். மார்னிங் 8 ஏஎம்க்கெலாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஈவினிங் 6 PM வரைக்கும் இருக்கும். இதுக்கு பர் ஹெட்டுக்கு 500 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ பெஸ்ட்டு வாட்டர் ஃபால் எவர் அப்படின்னு சொல்லலாம். Because 33 water ஃபால்ஸுங்கிறது பார்க்குறதுக்கே செம்ம அழகாக, செம்ம வியூ பாயிண்ட்டாக இருக்கும். அண்ட் நீங்கள் நிறையா ரீல்ஸ், ஃபோட்டோஸ் எல்லாம் பண்ணலாம். அண்ட் எக்கோ பாயிண்ட் மூணார், அது வந்து மார்னிங் 6 AM, evening 7 PM வரைக்கும் நீங்கள் பார்க்க முடியும். அண்ட் இதுவும் வந்து பெஸ்ட்டான ஒரு ஸ்பாட். நீங்கள் ரீல்ஸோ ஃபோட்டோஸோ எல்லாம் எடுத்துக்கிறதுக்கு, உங்களோட மெமரிஸில் நீங்கள் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் லாஸ்ட்டாக மட்டுப்பெட்டி டேம் மூணார். இது 9:30 ஏஎம்லேருந்து 5:30 PM வரைக்கும் இருக்கும். இந்த டேமை நீங்கள் நின்று ரசித்து, அந்த ஆர்கிடெக்சர்லாம் பார்த்து, நீங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து சீக்கிரமாக உங்கள் மூணார் ட்ரிப்பை இந்த ஸ்பாட்ஸோட முடிச்சிடலாம். அண்ட் பெஸ்ட்டான ஒரு ஸ்பாட் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அன்னக்குளம் எலிஃபண்ட் வில்லேஜ்னு இருக்குங்க. அது ஈவினிங் 6 PM to 11 PM வரைக்கும் பார்க்கலாம். அப்போ தான் எலிஃபண்ட் எல்லாம் வெளியில் வந்து நேச்சுரலாக தண்ணி குடிக்கிறது, குளிக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் வந்து அதோட ரெகுலர் ஆக்டிவிட்டீஸில் இருக்கும். ஸோ மார்னிங் டைமில் விட ஈவினிங் டைமுக்கு மேலே தான் அதை பார்க்குறது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அண்ட் மூணாறு போயிட்டு tea factory and tea estate பார்க்கலனா எப்படி? மார்னிங் 8 ஏஎம்லேருந்து 5 PM வரைக்கும் டீ ஃபேக்ட்ரி இருக்குது. அண்ட் 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த டீ எஸ்டேட்லேருந்து எப்படி டீ வருது, அந்த ப்ராசஸ் எல்லாம் என்ன, எப்படி வந்து அதை வந்து ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் நிறையா உங்களுக்கு சாம்பிள்ஸ் ஆஃப் டீயும் கொடுப்பாங்க. நீங்கள் குடிச்சு பார்த்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதெல்லாம் வாங்கிட்டு வந்துக்கலாம். ஸோ மூணாறு போனீங்கன்னா ஒரு 3 டேஸ் அந்த மாதிரி பிளான் பண்ணி போங்க. பெஸ்ட்டு ஸ்பாட்ஸ் எல்லாம் நான் சொன்னது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க முடியும். அண்ட் இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And thanks for வாட்சிங் this video. Thank you so much.